Hi friends, welcome to Tenkasi Vetri I S Academy. I am Karthika. என்ன பார்க்க போகிறோம்னா சௌரி சௌரா. இந்த ஒரு சௌரி சௌரா ஒரு பிளேஸ் ஓகேவா. பட் நம்ம என்ன பார்க்கணும்னா ஒரு இன்சிடெண்ட்டாக பார்க்க போகிறோம் ஓகேவா. என்ன இன்சிடென்ட்னா, அதாவது இந்த சௌரி சௌரா ஃபஸ்ட் எங்கே இருக்கு மாத்திரம், இது வந்து உத்தரப்பிரதேசில் கோரக்பூர் மாவட்டத்தில் இருக்குது. எங்கன்னா உத்தரப்பிரதேசில் கோரக்பூர் மாவட்டத்தில் இந்த சௌரி சௌரான்னு ஒரு பிளேஸ் இருக்குது ஓகேவா. சரி ஓகே, இது ஏன் இந்த சௌரி சௌரா நிகழ்வு ஏன் நடக்குதுன்னா, அதாவது நைன்டீன் டுவெண்ட்டி டூவில் பிப்ரவரி ஃபைவ் இன்சிடென்ட் நடக்கும் ஓகேவா. சரி ஓகே, என்ன ஆச்சுன்னா இங்கே வந்து ஒரு க்ரௌட் ஒரு க்ரௌடு கூட்டம் கூடுது. இது வந்து ஒத்துழைமைக்கிறதுல அதோட ஒரு பார்ட்டாக இருக்குது ஓகேவா. ஸோ கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் என்ன ஆச்சுன்னா இந்த இந்த டேல என்ன ஆகுதுன்னா ஒரு கலவரமாக மாறுது ஓகேவா. ஸோ அந்த கலவரத்தில் இருபத்தி ரெண்டு காவலர்கள் வந்து தீ வச்சு எரிச்சிருக்காங்க. அதாவது நான் இருபத்தி ரெண்டு யாருன்னா பிரிட்டிஷ்காரங்க. ஸோ அதனால காந்தி என்ன பண்ணுறாருன்னா அவரோட ஒத்துழைமைக்கத்தை வாபஸ் வாங்குறாரு. என்ன நினச்சுன்னா காந்தி என்ன விரும்புறாருன்னா அகிம்சை விரும்புறாரு. ஸோ பட் ஆனால் இது என்ன ஒரு வன்முறையாக மாறிடும். அதனால என்ன செய்வார் காந்தி என்ன செய்வார்னா ஒத்துழைமைக்கத்தை திரும்ப வாங்குறாரு, வாபஸ் வாங்குறாரு. அது எப்போனா பிப்ரவரி டுவெல்ல, அதாவது ஒரு ஏழு நாள் கழிச்சு ஓகேவா. நெக்ஸ்ட் வந்து காந்தி இதை எப்படி கோட் பண்ணாருன்னா இந்த ஒத்துழைமைக்கத்தை பெரிய ஹிமாலயத்தரும் கோட் பண்ணுறாரு. என்ன ரீசன்னா இந்த வன்முறை நடக்கிறதுனால. Okay, thank you friends.